Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ரோட்டோரத்தில் தான் ஒருத்தங்க நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு அங்கேருந்து வேகமாக வந்த ஒரு லாரி வந்த வேகத்தில் இப்படி மோதி நிற்கிது. நம்ம ஒதுங்கி போனாலும் நமக்குன்னே தேடி வருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலமை தான். நல்ல வேளை அவங்களுக்கு எதுவும் ஆகலை. அது வேகமாக வந்ததுனால கட்டுப்பாட்டை மீறிடுச்சு. அதில் ஒரு மரம் இருந்ததுனால அது கொஞ்சம் தடுத்திருக்கு. அடுத்ததாக சுழல் காற்று, புயல் காற்று இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மண்ணில் இருக்கிற இந்த புழுதி இப்படியெல்லாம் சுற்றுறதை இப்போ தான் பார்க்க முடியுது. ஒரே இடத்துல இருக்காம இவ்வளோ உயரத்துக்கு அதுவும் இவ்வளோ தூரத்துக்கு அதுவே நடந்து போகுது. பார்க்கறதுக்கே நம்ப முடியல. இது வரைக்கும் பார்த்ததுல இது கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். கடைசியில் அதுவே ஒரு ஓரமாக போய் அமைதியாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் காம்பவுண்டுக்குள்ளே நுழைஞ்ச ஒரு பாம்பு கிட்ட மல்லு கட்டிட்டு இருக்கிற ஒரு நாயை தான் பார்க்குறோம். உள்ள விடவே மாட்டேன் அப்படிங்கிறதுல பிடிவாதமாக இருந்து அதை தடுத்துக்கிட்டே இருக்குதான். வீட்டுக்கு ஒரு நாய் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறோம், அந்த பக்கம் ஒரு காம்பவுண்ட் வால் தான் இருக்குது. ஆனால் அந்த காம்பவுண்ட் வால் ஒரு நிமிஷத்தில் அப்படியே மொத்தமாக விழுந்துடுச்சு. நல்ல வேளையா அந்த நேரத்தில் ரோட்டில் யாரும் நடந்து போகல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற லேடி வீட்டு முன்னாடி நின்றுட்டு இருக்கிறாங்க. பக்கத்து வீட்டு நாய் இந்த வீட்டை பார்த்து வந்திருக்கு. இவங்களுக்கு நாயினா ரொம்ப பிடிக்கும் போல, அதனால அதுக்கிட்டையும் பாசமாக கொஞ்சம் இருக்கிறாங்க. அதோட சத்தத்தை கேட்டு இவங்களோட நாய் வெளியே வந்தது பாருங்க. அந்த நாய் இது மேலே பாய ஆரம்பிச்சிருக்கு. உடனே அவங்களோட நாயை தூக்கிக்கிட்டாங்க. இந்த நாய்க்கு சேட்டையை பாருங்களேன், பக்கத்துல இருந்து வந்து இதுகிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கு. இதுக்கு மேல இங்க நிக்கவே கூடாதுன்னு வீட்டுக்குள்ள ஓடியே போயிட்டாங்க. நாய்களுக்கே இருக்கிற வித்தியாசமான குணமே இதுதான். பக்கத்து வீட்டு நாயோ பக்கத்து தெரு நாயோ அந்த பக்கம் வந்துடுச்சு அப்படின்னா அதை விரட்டி விடுற வரைக்கும் சும்மாவே இருக்காதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருக்காரு. அதே ரோட்ல வேகமா சைக்கிள்ல ஒரு பையன் வந்துட்டு இருக்கிறான். அந்த சைக்கிளை நிறுத்தணும் அப்படின்னு நினைச்சாலும் முடியல. அவ்வளோ வேகமா வருது, பிரேக் பிடிக்க முடியல. ஒரு செகண்ட்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டவர் உடனே அந்த பையனை தூக்கி சைக்கிளையும் நிறுத்தி இருக்கிறாரு. இது சரியான நேரத்துல செஞ்ச உதவி. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரோட்டோரமா ஒரு நாய் படுத்திருக்கு. அது ரொம்ப குளிர்காலம், அதனால அதுக்கு மூடுறதுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவர் ரோட்டோரமா இருந்த ஒரு சாக்குப்பை எடுத்து அதை மூடி விடுறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த நாய்க்கு குளிரோட நடுக்கம் குறைஞ்சிருக்கும் போல. அதனால யாரு நம்மளை மூடி விட்டது அப்படின்னு தலையை தூக்கி எட்டி பாக்குது. அந்த ராத்திரி நேரத்தில் அதுக்கு தேவையான உதவி தான் இது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு அம்மாவும் பையனும் விளையாடிட்டு இருக்கிறத பாக்குறோம். விளையாடிட்டு இருந்த பால் மேல் பக்கமா போய் விழுந்திருக்கு. அதை எடுக்கிறதுக்காக ஏணியெல்லாம் கொண்டு வந்து தயாராயாச்சு. பாலையும் எடுத்தாச்சு. ஆனால் கீழே இறங்குற நேரம் பார்த்து இந்த ஏணி கீழே விழுந்துடுச்சு. ஹெல்ப்புக்கு யாரையாவது கூட்டிட்டு வரலாம் அப்படின்னா அது வரைக்கும் இப்படியே இருக்க முடியாது. அந்த பையன் ரொம்ப துரிதமாக செயல்பட்டு அந்த ஏணியை தூக்கி எடுத்துட்டான். அவனோட வயசுக்கு இது ரொம்ப பலமானது, ரொம்ப வெயிட்டானதும் கூட சாதாரண நேரத்தில் தூக்க முடியாது. ஆனால் அந்த நேரத்தில் அப்படி ஒரு தைரியம் எங்கேருந்து தான் வந்ததோ தெரியல. ஏணியை ரொம்ப வேகமாக தூக்கி வச்சிருக்கிறான். உடனே அந்த பையனோட அம்மாவும் ஏணியில வேகமாக இறங்கி கீழே வந்துட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நீச்சல் குளமே நல்ல பனிக்கட்டியில் உறைஞ்சு போயிருக்குது. இது வழியாக நடந்து அந்த பக்கம் குறுக்க போயிடலாம் அப்படின்னு இந்த நாய் குறுக்கு பாதையை தேர்ந்தெடுத்தது. இந்த மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கும் போல. ஆனால் அன்னைக்கு பார்த்து அந்த பனிக்கட்டி உடஞ்சிடுச்சு. அதனால இது தண்ணிக்குள்ளே விழுந்திருக்கு.
திரும்ப தண்ணியை விட்டு மேலே எந்திரிச்சு வர முடியல. அந்த தண்ணி எந்த அளவுக்கு குளிராக இருந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கவே முடியல. நல்ல வழியாக உடனே இவங்க பார்த்ததுனால ஓடி வந்து அந்த நாயை வெளியே தூக்கி காப்பாற்றிருக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் வெயில் வந்துட்டே இருக்கிறதுனால பனிக்கட்டியெல்லாம் மெது மெதுவாக உருக ஆரம்பிச்சிருக்கு. இந்த விஷயம் தெரியாமல் இது கொண்டு காலை வச்சிருக்கு. அடுத்து இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் தள்ளு வண்டியை இழுத்து கொண்டு போயிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். ஆனால் இந்த இடத்துல வரும்போது அவரால் கொஞ்சம் கூட நகர முடியல, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. ரொம்ப தூரம் இழுத்துட்டே வந்ததுனால அந்த நேரம் பைக்கில் வந்துட்டு இருந்த ஒருத்தர் இவரோட நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு உடனே பைக்கை நிறுத்தி கீழே இறங்கியிருக்கிறாரு. அவருக்கு உதவி செஞ்சு இந்த வண்டியை தள்ளி விட்டு ரொம்ப தூரம் வரைக்கும் கொண்டு விட்டுருக்காரு. இந்த இக்கட்டான நேரத்தில் அவருக்கு இது ரொம்ப பெரிய உதவியா இருந்திருக்கும். அடுத்தது இங்க இந்த வீடியோல இவர் அப்பதான் லிஃப்ட்ல ஏறுறதுக்காக வந்து நிக்கிறாரு. மேல ஒரு நாய் தொங்கிட்டு இருக்கிற விஷயம் இவருக்கு தெரிஞ்சிருக்காது. அதுக்கப்புறம் தான் அதோட சத்தத்தை கேட்டு மேல எட்டி பாக்குறாரு. உள்ள லிஃப்ட்டுக்குள்ள போன நாய் கயிறு இந்த நடுவுல மாட்டிக்கிச்சு. லிஃப்ட் மேல போற நேரம் பார்த்து இப்படி இழுத்து தொங்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு வழியை கடைசியில அதை பார்த்து அது கழுத்துல இருக்கிற ரோப்பை எடுத்து அதை கீழே இறக்கி விட்டுருக்காரு. இது அவரோட நாயா தான் இருக்கணும். அவருக்கு முன்னாடி வேகமா ஓடி வந்து இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்டோரமா ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு. வேகமா ஒரு நாய் ஓடி வருது. நம்மளை பார்த்து தான் ஓடி வருதோ அப்படின்னு பார்த்தா அது ரோட்டை பார்த்து ஓடி இருக்கு. இந்த நேரம் பார்த்து ஒரு வண்டியும் வந்தது. இவர் கரெக்டா அந்த நாயை பிடிச்சி ஓரத்துல விட்டுருக்காரு. டாக் தான் நம்மளை காப்பாத்துற மாதிரி பார்த்திருப்போம். ஆனா இது கொஞ்சம் புதுசு. ஓடி போன நாயை இவரு மீட்டு காப்பாத்திருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.